உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு எனது உற்சாகமான வணக்கம். உங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் வெகு சிறப்பான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். நான் தனசேகரன். இன்று நாம் பார்க்கின்ற தலைப்பு நம்பிக்கை. நம்பிக்கை என்பது ஒட்டுமொத்த உலகத்தையும் உயிரோட்டமாக வைத்திருக்கின்ற ஒரே வார்த்தை நம்பிக்கை. நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகமும் எப்பொழுதே அழிந்து போயிருக்கும். அதனால் நம்பிக்கை என்பது உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் கடவுளே நேரில் வந்து எந்த பயனும் இல்லை அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஐயா ஈவேரா பெரியார் சொல்லியிருப்பார், உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டால் கடவுளே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை என்பது நம் மீது நாம் முதலில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய நம்பிக்கையின் பலம் என்ன என்று நம் அனைவருக்கும் தெரியும். அதில் ஒரு சிறு உதாரணம், மனிதனின் நம்பிக்கையால் நாம் கடவுளையே உருவாக்கலாம். ஒரு மனிதனின் நம்பிக்கையால் கடவுளையே உருவாக்கலாம். எப்படி? எங்கோ கிடக்கின்ற ஒரு கல்லை சிலையாக வடித்து ஒரு கோயிலில் வைத்து ஒரு மனிதர், இரண்டு மனிதர், 1000 பேர், லட்சம் பேர் என்ற அனைவரும் இது கடவுள், இதற்கு சக்தி இருக்கிறது, இங்கு வந்தால் நல்ல விஷயம் நடக்கும் நடக்கும் என்று நம்முடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையும் அங்கே குவிக்கிற போது சாதாரண கல் கூட கடவுளாகி விடுகிறது. அவ்வளவு வலிமை அந்த நம்பிக்கைக்கு உண்டு. ஒவ்வொரு மனிதனின் நம்பிக்கைத்தான் அந்த சாதாரண கல்லை கடவுளாக மாற்றி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால் நம்பிக்கை என்பது மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஒன்று. நம்பிக்கை என்று ஒன்று மனிதனுக்கு இல்லாவிட்டால் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நிலைகுலைந்து போயிருக்கும். நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? நான் இவரை நம்பி தான் இந்த வேலையை ஆரம்பித்தேன், இவரால் தான் நான், இவரை நம்பி தான் நான் இங்கே வந்தேன், இவரை நம்பி தான் என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் தயவு செய்து மிகவும் ஆபத்தான வார்த்தைகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், நம்பிக்கை என்பது சுயமாக நம்மிடமிருந்து உருவாக வேண்டும். நான் இந்த வீடியோவை பார்த்தேன், எனக்கு மோட்டிவேஷனாக இருந்தது, கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தது, அந்த பேச்சாளரோட பேச்சை கேட்டேன், இந்த ஆடியோவை பார்த்தேன், அந்த சினிமாவை பார்த்தேன், அந்த நேரத்தில் எனக்கு உற்சாகம் இருந்தது, நம்பிக்கையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. நம்பிக்கை என்பது ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்குள்ளிருந்து ஊற்றெடுத்து வர வேண்டிய ஒரு சக்தி. நம்பிக்கை என்பது நம்மிடமிருந்து ஊற்றெடுத்து வர வேண்டிய சக்தி. அதற்காகத்தான் நம்பிக்கை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும், நம்பிக்கை எங்கிருந்து உருவாகிறது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், நம்பிக்கை எங்கிருந்து உருவாகிறது, நம்பிக்கையின் ஊற்றுக்கண் எங்கே இருக்கிறது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையிலேயே இருக்கிறது. அந்த நம்பிக்கை என்ற வார்த்தையின் முதல் இரண்டு எழுத்தை எடுத்து பாருங்கள். நம், நம்பிக்கை, நம், நம், நம்மிடமிருந்து தான் அந்த நம்பிக்கை உருவாக வேண்டும். அதுதான் உண்மையான நம்பிக்கையாக இருக்கும். அதனால் நண்பர்களே, இன்றைய சூழல் எது வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், இன்று இருக்கின்ற நிலைமை எது வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், இப்பொழுது தரை மட்டத்தில் இருக்கிறவர்கள் கூட எழுந்து நடக்க முடியும் நம்பிக்கை என்று ஒன்று வந்துவிட்டால். உனது இரு கைகளையே இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் இல்லாத நபர் கூட உலகத்தின் தலை சிறந்த ஒரு மோட்டிவேட்டரா, தலை சிறந்த ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்காரு. ஒரு கை ஒரு கை கால் இல்லாதவங்களுக்கு கூடுதலான ஒரு அந்த திறனால் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க, நமக்கு தெரியும். அதனால் நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான விஷயம். ஒரு வெற்றியாளன், ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என் சொந்தங்களுக்கும் நம்பிக்கை மிகவும் முக்கியம். அந்த நம்பிக்கை இன்னொருடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்பிக்கை நம்மிடமிருந்து உருவாக வேண்டும். நம்பிக்கையின் ஊற்றுக்கண்ணாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கூறிக்கொண்டு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே.